ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றுவது பல நன்மைகளை தரும். குறிப்பாக வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கச் செய்யும். மேலும் லக்ஷ்மி தேவியின் அருளும் கிடைக்கும். வாழ்க்கையில் கஷ்டங்கள், பணப்பிரச்சனைகள் இருந்தால் வீட்டு வாசலில் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றலாம். ஆனால் விளக்கு ஏற்றும்போது சில தவறுகளை தவிர்க்க வேண்டும். மாலையில் வாசலில் விளக்கேற்றும் போது எந்த நேரத்தில் எந்த திசையில் விளக்கேற்ற வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பலர் அவசர அவசரமாக சூரியன் மறையும் முன்பே விளக்கு ஏற்றி விடுகிறார்கள். அது முற்றிலும் தவறானதாகும். எப்போதும் பிரதோஷ கால வேளையில்தான் வீட்டு வாசலில் விளக்கு ஏற்ற வேண்டும். வீட்டு வாசலில் எந்த திசையில் வேண்டுமானாலும் விளக்கு வைப்பது தவறு. லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்க வேண்டுமென்றால் சரியான திசையில் விளக்கு வைக்க வேண்டும். விளக்கு ஏற்றும்போது லக்ஷ்மி தேவியை மனதில் நினைத்து வணங்க வேண்டும். தீபம் எப்போதும் வீட்டு வாசலின் இடது பக்கத்தில் வைக்க வேண்டும். கிழக்கு அல்லது வடக்கு திசையில் விளக்கு வைக்கலாம். சிலர் மார்க்கெட்டில் கிடைக்கும் விதவிதமான விளக்குகளை வாங்கி பயன்படுத்துகின்றார்கள் அல்லது மாவில் செய்த விளக்குகளை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அது சரியல்ல. மாவில் செய்த விளக்கை வெளியே ஏற்றக்கூடாது. ஏனென்றால் அது உணவு. வெளியே தூசு மண் இருக்கும்போது பூச்சிகள் விலங்குகள் அதை கெடுத்துவிடும். மண் விளக்குகள் தான் மிகவும் தூய்மையானது. அதனால் வீட்டு வாசலில் மண் விளக்கு ஏற்றுவது நல்லது. பித்தளை விளக்கும் ஏற்றலாம். ஆனால் பித்தளை விளக்கை தினமும் கழுவி சுத்தம் செய்துதான் ஏற்ற வேண்டும். லக்ஷ்மி தேவியின் அருளை பெறவும் வீட்டில் மகிழ்ச்சி நிலைக்க வேண்டும் என்பதற்காகவும் விளக்கு ஏற்றுகின்றோம். அதனால் தெற்கு திசையில் விளக்கு வைக்கக்கூடாது. தெற்கு திசை என்பது முன்னோர்களுக்கும் யமராஜனுக்கும் உரியது. அதனால் அந்த திசையில் விளக்கு வைக்கக்கூடாது. விளக்கு ஏற்றியதும் உடனடியாக கதவை மூடிவிடக்கூடாது. பலர் விளக்கு ஏற்றியதும் உடனே கதவை மூடிவிடுவார்கள். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. மாலை நேரத்தில் ஏற்றும் விளக்கு லக்ஷ்மி தேவியின் வருகைக்காகவும் நேர்மறை ஆற்றலுக்காகவும் ஏற்றப்படுகிறது. அதனால் விளக்கு ஏற்றியதும் கைகூப்பி வணங்க வேண்டும். குறைந்தது அரை மணி நேரமாவது கதவு திறந்தே வைத்திருக்க வேண்டும். வீட்டின் கதவை மூடிவிட்டால் நேர்மறை ஆற்றல் தடைபடும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.